சிறு வயது முதல் நான் அம்மாவோடு சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் அவர்கள்தான் எனக்கு முதலாவதாக களம் தந்து எனக்கு கவிதையில் இலக்கியத்தில் ஒரு ஆர்வம் ஏற்படுவதற்கு அவர்கள்தான் முக்கிய காரணம்.
iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய ஆளுமையாளர்கள், இலக்கியத்துறையினர், எங்களுக்கும் எங்களுடைய வாசகர்களுக்கும் அறிமுகமாக இருப்பவர் தேஜஸ்வினி பிரணவன்.
நான் என்று மார்தட்டும் பெருமாளே. எனது தாய் தமிழையும் தாய் நாட்டையும் முன்னெடுத்து வரக்கூடிய படைப்புகள் இன்னும் வர வேண்டும் என்பதுதான் எனது ஒரு இலட்சியமாக இருக்கின்றது.
iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். எங்களுடைய ஆளுமையாளர்கள், இலக்கியத்துறையினர் சார்ந்த சந்திப்பு நிகழ்விலே இன்றைய தினம் இளம் படைப்பாளியாக, மாணவ பாடலாசிரியராக எங்களுக்கும் எங்களுடைய வாசகர்களுக்கும் அறிமுகமாக இருப்பவர் தேஜஸ்வினி பிரணவன். அதாவது கொழும்பிலே வசிக்கின்ற தேஜஸ்வினி என்கிற மாணவி தன்னுடைய இந்த உயர்தர வகுப்பு கற்கிற காலத்திலேயே பாமுரசு என்கிற ஒரு சிறுவர் பாடல் தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய அந்த தொகுப்பு சார்ந்தும் அவருடைய இலக்கிய பயணம் சார்ந்தும் அது தவிர்ந்து இசைத்துறையிலே மிகுந்த நாட்டமுள்ள தேஜஸ்வினியிடம் இசைத்துறை சார்ந்தும் அவருடைய சமூகத்துக்கான அந்த பற்றுதல் அல்லது சமூகம் மீதான அக்கறை சார்ந்தும் சில தகவல்களோடு இன்று இணைந்திருக்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்காக தேஜஸ்வினி அநேக விடயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வணக்கம் தேஜஸ்வினி.
வணக்கம் கோபி அக்கா. எங்கும் நீக்கம் வர நிறைந்திருக்கும் இறைவன் தாழ் பணிந்து கொண்டு ஐவன் ஊடகம் ஊடாக இணைந்திருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை இனிதே தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
தேஜஸ்வினி, உங்களுடைய இலக்கிய பயணம் சார்ந்து ஒரு இந்த சிறு வயதிலேயே ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்கிற ஆவல் உங்களுக்கு எதனால் ஏற்பட்டது? அல்லது இலக்கியம் சார்ந்து உங்களுடைய அந்த பயணம் அல்லது பார்வை, அதன் மீதான பற்று உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது? அதற்கு தூண்டுகோலாக இருந்த சம்பவம் அல்லது மனிதர்கள் பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக அக்கா. கலைத்துறையில் தான் நான் முதலாவதாக கால் பதித்தேன். முதலாவதாக நடனத்தில் கால் பதித்தேன் எனது 3 வயதில். அதனைத் தொடர்ந்து வீணை, இசை, அதற்கு பிறகு கவிதை. உண்மையில் நான் குறிப்பாக கூற வேண்டியது, கொழும்பிலே பகவம் வலம்புரி கவிதா வட்டம் அவர்களால் நடத்தப்படுகின்ற பகவம் கவியரங்கில் சிறு வயது முதல் நான் அம்மாவோடு சென்று வருவது வழக்கம். அந்த வகையில் அவர்கள்தான் எனக்கு முதலாவதாக களம் தந்து எனக்கு கவிதையில் இலக்கியத்தில் ஒரு ஆர்வம் ஏற்படுவதற்கு அவர்கள்தான் முக்கிய காரணம். அது மட்டுமல்லாமல் கலையாக இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருப்பினும் எனது அம்மா இவற்றிலெல்லாம் மிகுந்த நாட்டம் உடையவர். எனவே அவருக்கு பின்னாலே சென்று வரும் எனக்கும் அது இயல்பாகவே அது இந்த கலை, இலக்கியம், ஏனைய துறைகள் எல்லாவற்றிலும் ஒரு ஆர்வம் இயல்பாகவே வந்திருக்கிறது என்று தான் கூற வேண்டும்.
நல்லது தேஜஸ்வினி, உண்மையில் உங்களுடைய அந்த வசீகரமான குரல், உங்களுடைய அந்த முகபாவனை, அழகான எளிமையான அடக்கமான அந்த உங்களுடைய அத்தனை வெளிப்படுத்தல்களும் அழகாக உள்ளது. உண்மையில் ஒரு நல்ல தாயின் வளர்ப்பிலே, நல்ல பெற்றோரின் உருவாக்கத்திலே உருவான குழந்தை என்பது உங்களை பார்க்கிற போது தெரிகிறது. மகிழ்ச்சி அம்மா. உங்களுடைய அந்த இலக்கிய பயணம் உண்மையில் நல்ல அவங்களுடைய அன்னை தான் உங்களுக்கு உந்து சக்தியாக அல்லது வழிகாட்டியாக இருந்தார்னு சொல்லியிருந்தீர்கள். அதிலும் அந்த வகவம் கவிதா வட்டம் பற்றி நீங்கள் குறிப்பிட்டு கூறியிருந்தீர்கள். நாங்களும் அதை பற்றி அறிந்திருக்கிறோம். கொழும்பிலே தமிழ் முஸ்லிம் இனத்தவர்கள் இணைந்து நடத்துகிற ஒரு கவிதை சார்ந்த மாதாந்த நிகழ்வாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நாங்கள் வகவம் கவிதா வட்டத்தினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை iVins Tamil சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனெனில் இலக்கியம் என்பது இவ்வாறான குழுமங்களூடாக, இவ்வாறான படைப்பாளர்களூடாக, இவ்வாறு இலக்கியத்தை நேசிக்கிறவர்களின் ஊடாக எடுத்துச் செல்லப்படுகிற போதுதான் அது இன்னும் இன்னும் முதிர்ச்சி அடையும், மேன்மை அடையும். அந்த எண்ணத்தை கருத்தில் கொண்டு மாதந்தோறும் அதனால் ஏற்படுகிற சாதக பாதகங்களை எல்லாம் கவனத்தில் அதை அவற்றிலிருந்து அவற்றை பற்றிய எந்த ஒரு எண்ணங்களோ சிந்தனைகளோ ஒன்று அதை பற்றி அது எத்தகையதான நன்மையை தருகிறது அல்லது அதனால் ஏற்படுகிற அந்த லாப நட்டங்கள், உண்மையில் இன்று பொருளாதாரம் இவ்வாறு பெருகி இருக்கிற காலத்தில் இவையெல்லாம் தொடர்ச்சியாக நடத்துவது என்பது இயலாத காரணத்தினால் தான் பல அமைப்புகள் இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுப்பதை நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய இந்த பணி என்பது பாராட்டுதலுக்குரியது. இந்த இடத்தில் வலம்புரி கவிதா வட்டத்தினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கூறுங்கள் தேஜஸ்வினி, இந்த புத்தகம் உருவாவதற்கு விசேடமாக காரணங்கள் ஏதாவது, இந்த பாடல்கள் தொகுப்பாக வருவதற்கு விசேட காரணங்கள் ஏதாவது இருந்திருக்கிறதா?
நிச்சயமாக ஒரு நூல் ஒன்று உருவாகிறது என்றால் அந்த எழுத்தாளருக்கு ஏதாவது ஒரு எழுத்தாளர் முன்னுதாரணமாக இருக்கக்கூடும், அல்லாவிட்டால் ஒரு நூல் உதாரணமாக இருக்கக்கூடும், அல்லது ஒரு சம்பவம் உதாரணமாக இருக்கக்கூடும். ஆனால் எனக்கு இந்த நூல் உருவாகுவதற்கு முதற் காரணம் எனது தாயார் கலைஞானச்சுடர் ஸ்ரீமதி சுபாஷினி அம்மையார் அவர்கள். எனது பூர்வீகம் யாழ்ப்பாணமாக இருந்தாலும் கூட நான் தற்பொழுது வசிப்பது கொழும்பில்தான். அங்கே எனது தாயார் எனது பெயரில் தேஜஸ்வராலயா கலைக்கூடம் என்கின்ற ஒன்றை நிறுவி அதில் ஏராளமான மாணவர்கள் படிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றார்கள். அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு வகுப்பிலும் ஏதாவது ஒரு புதிய பாடலை கற்பிக்க வேண்டும் என்பது எனது அம்மாவின் ஆசை. அதற்காக அவர் ஒவ்வொரு வகுப்புமே ஏராளமான புத்தகங்களை சுமந்து செல்வது வழமை. வெள்ளவத்தையிலிருந்து மட்டக்குழி வரை அவர் அந்த புத்தகங்களை தன்னுடனே சுமந்து சென்று தன்னுடனே கொண்டு வருவார். இதனை சிறுவயது முதல் அவருடன் சென்று வரும் எனக்கு அதனை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இந்த புத்தகங்களை சுமந்து செல்வதற்கு அதில் இருக்கக்கூடிய பாடல்களை ஒரே நூலாக தொகுத்து எமது மாணவர்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு புதிய முயற்சியாகத்தான் இருக்கும் என்று தோன்றினது. அது காலம் கடந்து வரும் பொழுது எனது தாயாரிடம் எடுத்து இயம்பினேன். அவரும் அதற்கு ஊக்கம் அளித்தார். அந்த சிந்தனையின், அந்த முயற்சியின் ஒரு சிறு சிறு துளிதான் இன்று இந்த கையில் இருக்கக்கூடிய பாமுரசு என்கின்ற சிறுவர் பாடல்.
நல்லது. இந்த பாடல் தொகுப்பிலே உங்களுடைய நீங்களே உருவாக்கிய பாடல்கள் இவற்றுக்கு
உருவாக்கிய பாடல்கள் இன்னொரு தொகுப்பாக வெளிவர இருக்கின்றது. இந்த நூல் வந்து அருகி வரக்கூடிய எங்கள் ஈழத்து கலைஞர்கள் மற்றும் இந்திய கலைஞர்கள் அவர்களது பாடல்கள் இப்பொழுது மாணவர்கள் கலையில் ஈடுபடுவது அருகாகி வருகின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கு சந்தமெட்டோடு அமைந்திருக்கக்கூடிய சிறுவர் பாடல்கள் அல்லது பாலர் பிரிவிற்குரிய பாடல்கள் இந்த நூலாக தொகுக்கப்பட்டு வந்திருக்கின்றது.
வேறு வேறு படைப்பாளர்களுடைய நூல்களை நீங்கள் தொகுத்திருக்கிறீர்கள். உண்மையில் பெரிய விஷயம். உண்மையில் இது பாராட்ட வேண்டிய விடயம்தான். நாங்கள் சக கலைஞர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போகிற ஒரு காலத்தில் இருக்கிறோம். சக கலைஞர்கள் ஏதாவது ஒரு மேன்மை நிலையில் இருக்கிற போது அல்லது பாராட்டப்படுகிற போது நாங்கள் உளமார்ந்து பாராட்டுவது என்பது இன்றைய காலத்தில் உண்மையில் அது ஒரு அருகி செல்லுகிற விடயமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் அவற்றிலிருந்தெல்லாம் மாற வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதை ஒரு இளம் குழந்தை படைப்பாளியாக இருக்கிற குழந்தை படைப்பாளி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் அவர் தற்போது உயர்தரம் இப்போதான் உயர்தரத்தில் காலடி வைத்திருக்கிறார். இந்த நேரத்திலே எத்தனையோ படைப்பாளர்களுடைய படைப்புகளை வாசித்து அவற்றிலிருந்து சந்தமிட்டுள்ள பாடல்களை தெரிவு செய்து அதனை ஒரு தொகுப்பாக்கி அது தனி தொகுப்பாக தந்திருப்பது என்பது இந்த பாடலில் யார் யாரெல்லாம் எழுதியிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உண்மையில் அவர்கள் மனம் பூரிப்படையக்கூடிய ஒரு விடயம். எங்களுடைய பாடலை ஒரு ஒரு இளம் குழந்தை தெரிவு செய்து ஒரு தொகுப்பாக்கி இருக்கிறது என்பது நாங்கள் எல்லாம் பூரிப்படைகிற விடயம்தான். அதிலும் யார் யாருடைய பாடல்கள் இருக்கிறதோ அதையும் தாண்டி கலை இலக்கிய துறையிலே இசைத்துறையிலே இருக்கிற அத்தனை பேருக்கும் இது ஒரு மகிழ்ச்சி தருகிற விடயமாகத்தான் இருக்கிறது. நல்லது தேஜஸ்வினி, உங்களுடைய அன்னை உங்களுடைய பாதைகளுக்கு அன்னையார் மிக முக்கியமான காரணம் என்று கூறியிருந்தீர்கள். மேல் உங்களுடைய தாயாரை பற்றி கூறுங்கள். அவருடைய தொழில் சார்ந்து அவருடைய பணிகள் சார்ந்து கூறுங்கள்.
நிச்சயமாக அக்கா, எனது தாயார் ஒரு ஆசிரியை. பாடசாலையில் தமிழ், கர்நாடக சங்கீதம், நாடகம், குறிப்பாக பிடிஎஸ், எல்சி போன்ற பல பாடங்களை கற்பித்து வருகின்றார். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட அவர் ஒரு இலக்கிய ஆளுமை என்று தான் நான் கூறுவேன். ஏதாவது எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒன்று எழுதி கொண்டிருப்பார். ஏதாவது புதுசு புதுசாக மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும், தான் கற்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்திலேயே இருப்பார்.
அவர் ஒரு வீணை வித்வான், ஒரு இசை ஆசிரியை, ஒரு கவிதாயினி. இவ்வாறு எல்லா குழந்தைகளுக்குமே அவரது அம்மாதான் ஒரு முன்னுதாரணம் அல்லவா? அந்த வகையில் எனக்கு எனது அம்மா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. எனக்கு எனது அம்மா தான் முன்னுதாரணம்.
இன்றைய காலத்திலே வாசிப்பு என்பது மிக அருகி செல்லுகிறது. அடுத்த தலைமுறை, எங்களுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை வந்து, அதாவது உங்களை போன்ற மாணவர்கள் இன்று கண்வழி காட்சிகளுக்கு மிக அவர்கள் அதற்குள்ளேயே தங்களுடைய நேரங்களை கொடுக்க முற்படுவதால் அதுக்கு அடிமைப்பட்டிருப்பதாக என்று கூட சொல்லலாம். ஒரு சாரார் அப்படி கூட இருக்கிறார்கள். கையிலே அலைபேசி இல்லை என்றால் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்தது போல இருக்கிற மாணவர்கள் அல்லது தலைமுறை, அடுத்த தலைமுறை குழந்தைகள் கூட இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது புத்தகங்களின் மீதான ஈர்ப்பு, இங்கு நான் பார்த்த போதும் நிறைந்த புத்தகங்களுக்குள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஈர்ப்பு உங்களுக்கு எவ்வாறான மன உணர்வை ஏற்படுத்துகிறது?
இந்த உணர்வு எனக்கு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் நான் முதலே குறிப்பிட்டது போலத்தான் சிறு வயதில் எனக்கு எனது அம்மா நிறைய புத்தகங்கள் வாங்கி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக சோதி அவர்களது சிறுவர் கதை புத்தகங்கள் நான் நிறைய வாசிப்பதுண்டு. ஒரு அலுமாரி முழுக்க அவரது கதை புத்தகங்கள் இருக்குது என்று கூட சொல்லலாம். உண்மையில் அந்த கதைகள் மீதான ஆர்வம், நான் 2 நாட்களுக்குள் கூட ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்ததுண்டு. எனது அம்மா நீ உண்மையா வாசிட்டியா என்று கூட கேட்பா சில நேரங்களில். அந்த ஆர்வம் வளர்ந்து இன்றைய தினம் எனக்கு புத்தகங்கள் மீதான ஆர்வம், ஆசை எல்லாம் அதிகரிக்க காரணம். எனவே அந்த சிறு வயதில் தொடங்கிய அந்த பழக்கம்தான் இன்றும் விருட்சமாக எனது நூல் உருவாவதற்கு விதை போட்டிருக்கின்றது என்று கூறலாம்.
தேஜஸ்வினி, மேல் உங்களுடைய சிந்தனைகள் வித்தியாசமானது, உங்களுடைய எண்ணங்கள் மிக அது ஒரு எனக்கு சொல்லிக்கொள்ள தெரியவில்லை, அவ்வாறான ஒரு முயற்சியாக இருக்கிறது. நல்லது அம்மா, நீங்கள் உங்களை போன்ற மாணவர்களுக்கு, மாணவ சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
மாணவ சமுதாயத்திற்கு கூறுவதற்கு எனக்கு வயது இருக்கின்றதா என்று உண்மையில் தெரியவில்லை. ஆனால் என் சக மாணவர்களுக்கு, என் தம்பி தங்கைகளுக்கு நான் கூற வேண்டுமானால், நிச்சயமாக எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும். ஒரு பிள்ளை நல்லா வரையும், ஒரு பிள்ளை நல்லா பாடும், இன்னொரு பிள்ளை நல்லா ஆடும். இவ்வாறு எல்லா மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு திறமை கட்டாயமாக இருக்கும். அதனை நாங்கள் கட்டாயப்படுத்தி வெளிக்கொண்டு வருவதை விட தானாக இனங்கண்டு வருவதை போல, அல்லது ஒரு ஆசிரியரோ ஒரு பாடசாலை சமூகமோ ஒரு பெரியவரோ அதனை கண்டுபிடித்து ஊக்கப்படுத்தும் பொழுது அந்த பிள்ளைக்கு அந்த துறை மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உண்மையில் எனக்கும் அவ்வாறு தான் நடக்கின்றது. எனது தாயார், உண்மையாக நான் அடிக்கடி கூறுவதுண்டு, எனது தாயாரிடம் பேசிக்கொள்ளும் பொழுது, கலைக்கூடத்தில் பயிலுகின்ற மாணவர்களை எனது தாயார் இனங்கண்டு இந்த பிள்ளைக்குள்ள இந்த திறமை இருக்கு அப்படி என்று சொல்லும் பொழுது நான் நினைப்பதுண்டு, இந்த எனது அம்மாவை போலவே எல்லா ஆசிரியர்களும் அல்லது எல்லா பெற்றோர்களும் சிந்தித்து தனது பிள்ளைக்குள் அல்லது தன்னிடம் கற்கின்ற பிள்ளைக்குள் என்ன திறமை இருக்கின்றது என்று உத்து நோக்கினால் நிச்சயமாக இந்த சமூகத்திலே இந்த நீங்கள் கூறியது போலத்தான் இந்த வாசிப்பு பழக்கம், அதே போல இந்த கைபேசி, தொலைக்காட்சி இவற்றுக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவந்து தங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆளுமைகளை, திறமைகளை நிச்சயமாக வெளிக்கொண்டு வருவார்கள் என்பது திண்ணம். எனவே இது எனது கருத்து தான். எனக்கு அறிவுரை சொல்வதற்கு எனக்கு இன்னும் வயதாகவில்லை.
நிச்சயமாக நிச்சயம்.
சமூகத்திற்கு கருத்து சொல்லவும் எனக்கு நான் இப்பொழுதுதான் பதின்ம வயதில் இருக்கின்றேன். இது காலப்போக்கில் எனது அனுபவமும் வயதும் கூடும் பொழுது நிச்சயமாக இன்னும் பல விடயங்கள் சொல்ல தோன்றலாம். இப்பொழுது நான் கண்ட வகையிலே, எனது சிந்தனை கெட்டிய வகையிலே நான் இதைத்தான் சொல்வேன்.
நல்லது தேஜஸ்வினி, நீங்கள் கூறுகிற அந்த அடக்கமான அந்த கருத்துக்கள் மேல் நீங்கள் உங்களை ஒரு சிறுமைப்படுத்தி கொண்டு சமூகத்தை பெருமைப்படுத்துகிறீர்கள். அது பெரியதொரு விடயம். அப்படி இருக்க நீங்கள் உங்களுடைய எதிர்கால இலட்சியமாக, எதிர்காலத்தில் இந்த சமூகத்துக்கு, எங்களுடைய இனத்துக்கு, இந்த நாட்டுக்கு, எங்களுடைய மண்ணுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்?
எதிர்காலத்தில் நான் இப்பொழுது இருக்கக்கூடிய தேஜஸ்வினியாக எனது ஆசையெல்லாம் ஏதாவது ஒன்றை புதிதாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது ஒன்றை தேட வேண்டும். அது என்றைக்கும் நின்றுவிடக்கூடாது என்பதுதான் எனது எதிர்கால ஆசையும். எதிர்காலத்தில் உண்மையில் தாய் தமிழை, எனது தாய் நாட்டினை என்றென்றும் போற்றி, அது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட எனது படைப்புகள் இது போல எனது தாய் தமிழையும் தாய் நாட்டையும் முன்னெடுத்து வரக்கூடிய படைப்புகள் இன்னும் வர வேண்டும் என்பதுதான் எனது ஒரு இலட்சியமாக இருக்கின்றது. அதே போலத்தான் எதிர்காலத்தில் அதற்கான சூழ்நிலையும் இருந்தால் நிச்சயமாக அது வெளிவரும்.
நல்லது, நல்ல முயற்சி, நல்ல எண்ணங்கள், பாராட்டுகள். எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்ததொரு இலக்கிய ஆளுமையாக மிளிர வேண்டும், கலைத்துறையில் விற்பனராக சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் ஐவின் சார்பாக வாழ்த்துகிறோம். தேஜஸ்வினி, நீங்கள் நன்றி கூற வேண்டும் என்று, உங்களுடைய நன்றியை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்?
நிச்சயமாக எனது வாழ்வில், எனது இந்த கலை பயணத்தில், இலக்கிய பயணத்தில் எனக்கு உறுதுணையாக நின்று என்னை உற்சாகப்படுத்தியவர்கள் பலர். அந்த வகையில் ஆரம்பத்திலிருந்து சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொரு துறையாக சொல்ல வேண்டுமானால், முதலாவதாக நடனத்துறை. அந்த வகையில் நடனம், பரதநாட்டியம் என்பது எனக்கு முதலில் நான் பரதத்தில் கால் பதித்தது எனது 3 வயதில். வெண்கல பதக்கத்தினை ஒரு போட்டியில் வென்றிருந்தேன். அதனைத் தொடர்ந்து வந்த பயணத்திலே புலமை பரிசு காரணமாக இடைநிறுத்தப்பட்ட எனது இந்த பரதத்துறையானது பின்னர் கோவிட் நோய் காரணமாக அது சிறு துரதிருஷ்டவசமாக அது நிறுத்தப்பட்டு விட்டது. அந்த கால பகுதியில் நானும் எனது தாயாரும் பேசிக்கொண்ட போது ஏதாவது ஒரு கலை, வித்தியாசமான கலையில் ஈடுபட வேண்டும் என்பது இருவருக்கும் எழுந்த எண்ணம். அந்த வகையில் இறை அருளால் கைகூடியது மோகினியாட்டம் நடனம். அதற்கேற்ற ஆசிரியராக எனக்கு செல்வி ஜெயதீபா சக்திவேல் ஆசிரியர் அவர்கள் இருந்தார். அவரது வழிகாட்டுதலில், அவரது நெறியாகையின் கீழ் இன்று வரை நான் நிறைய நடன நிகழ்ச்சிகளை செய்திருக்கின்றேன் மோகினியாட்ட நடனத்தில். அந்த வகையிலே எனது ஆசிரியருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து வீணை, எனது வீணை ஆசிரியர் எனது தாயார் தான், வீணை பாட்டு ஆசிரியர். எனவே தாய்க்கு நன்றி சொல்ல முடியாதல்லவா, அது வேறுபட்டுவிடும்.
நிச்சயமா உண்மை.
எனவே அதனை தொடர்ந்து இசை, இசையில் முதலாவதாக பண்ணிசை, தேவாரம், திருமுறைகள் இவற்றில் ஈடுபாடு வர முதல் காரணம் எங்கள் போற்றுதலுக்கும் மதிப்பிற்கும் உரிய சிவஸ்ரீ வைத்தீஸ்வர குருக்கள் ஐயா அவர்கள் ஒவ்வொரு வியாழனிலும் அவர் முன்னெடுத்து வரக்கூடிய சிவனரிய திருமுறை விண்ணப்ப அரங்கு, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மார்கழியிலும் நடைபெறுகின்ற மார்கழியில் மாணிக்க வாசகர் நிகழ்வு, இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் என்னை ஈடுபடுத்தி கொண்டதன் விளைவு இன்று எனக்கு சமயத்திலும் திருமுறைகள் பன்னிசை மீதும் ஒரு அதீத பற்று ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எங்கள் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பெரியய்யா அவர்களின் நிறுவுதலின் கீழ் நடைபெற்று வரக்கூடிய சிவஸ்ரீ அண்ணா இணையதளம், அதனை வழிநடத்தி நெறியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கணேஷ் குருக்கள் ஐயா, அதே போல சுதா அம்மா, அது மட்டுமல்லாமல் அந்த நிகழ்விலே என்றென்றும் இணைந்து என்னை பேத்தி என வாயார அழைத்து என்னை இந்த திருமுறைகளிலே திருப்புகழிலே நான் என்ன திருப்புகழ் பாடினாலும் எனக்கு உடனே அழைப்பு எடுத்து இந்த திருப்புகழ் நல்லா இருந்தது என்று பாராட்டி எனக்கு அந்த துறையிலே இன்னும் இன்னும் நான் நிறைய திருப்புகழை பாடமாக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இலக்கிய மேகம் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள்.
இந்த அனைவருக்கும் நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த துறையில் எனக்கு ஊக்கத்தை மட்டுமல்ல, எனக்கு ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு விருதாக சிவஸ்ரீ வைத்தீஸ்வர குருக்களையா இளம் இசை சுடர் என்கின்ற விருதினை வழங்கியிருந்தார். அதே போல இந்தியாவிலிருந்து சிவஸ்ரீ அண்ணா இணையதளம் கணேஷ் குருக்களையா மற்றும் மதிப்பிற்குரிய பெரியய்யா அவர்கள் இளம் திருமுறை மணி என்கின்ற விருதினை தந்திருந்தார். இந்த இரண்டும் தான் எனக்கு இன்னும் இன்னும் நான் நிறைய திருமுறைகள் பாடமாக்க வேண்டும், இந்த துறையிலே பயணிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனவே அவர்களை என்றென்றும் என் வாழ்நாளில் மறக்க முடியாது. அதனைத் தொடர்ந்து இசை இசை என்று வருகின்ற பொழுது பலர் இருக்கின்றார்கள். எனது தாயார் சிவனரிய திருமுறை விண்ணப்பம், சிவஸ்ரீ அண்ணா இணையதளம், இவையெல்லாம் எனக்கு திருமுறையோடு இசையையும் வளர்ப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தவை. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஆளுமை சரஸ்வதி ராமநாதன் அம்மையார் என்றென்றும் பேத்தி என்று வாய் நிறைய அழைத்து அங்கு செல்கின்ற பொழுதிலெல்லாம் என்னை ஆறத் தழுவி இந்த துறையில் நீ இன்னும் சிறக்க வேண்டும் என்று எப்பொழுதும் மனதார பாராட்டுவார். அவரது இந்த பெரியோர்களது வாழ்த்துக்கள் ஆசைகள் தான் இன்று இந்த துறையில் நான் இன்னும் விடாமல் முன்னெடுத்து வருவது ஒரு காரணம் என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையில் நான் ஏலவே குறிப்பிட்டது போல கவிதையிலே வகவும் நஜ்முல் ஹுசைன் ஐயா அவர்கள் அதனை நிறுவியிருந்தார். அதே போல முஷ்ரிதீன் ஐயா, இவர்கள் அனைவரும் எனக்கு அந்த சிறு வயதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது. எனது முதலாவது கவிதை ஆரம்பம் அம்மாவின் பின்னாலே வந்து போகும் எனக்கு கவிதை என்றால் என்னவென சொல்லித் தந்த வகவம் என்று தொடங்கிய அந்த கவிதை இன்று வரை அந்த ஒரு கவிதை என்றாலும் எனக்கு உடனே ஞாபகம் வருவது என்னை வளர்த்தது வகவம் என்றுதான். அண்மையில் கூட எண்ணகம் வகவம் என்கின்ற ஒரு கவிதையை எழுதி அவர்களது நூலிற்கு எழுதியிருந்தேன். இந்த வகையில் இவ்வாறு பல ஆளுமைகள், குறிப்பாக லண்டனில் இருக்கின்ற ராமநாதன் விஜயலட்சுமி, நான் எப்பொழுதும் அன்புடன் மாமா என்று அழைப்பேன். அம்மாவுடன் பிறவாத சகோதரம், உடன் பிறக்காவிட்டாலும் இரத்த பந்தம் போலத்தான் என்னுடன் எப்பொழுதும் நான் என்ன துறையில் என்ன செய்தாலும் எனக்கு அழைப்பெடுத்து பாராட்டக்கூடிய ஒரு நல்லுள்ளம் ராம் மாமா, விஜய் மாமி, இவ்வாறு பலர் இருக்கின்றார்கள்.
அதே போல கவிதையில் குறிப்பாக ஜின்னா ஷரிபுதீன் ஐயா அவர்கள் எழுத்தாளர், அவரும் ஆசை மகள் என்றுதான் எனது அம்மாவை அழைப்பார். எனவே இவ்வாறு பெரியவர்கள் அனைவரும் அளித்த அந்த ஊக்கமும் அந்த ஆசிகளும் வாழ்த்துக்களும் தான் இன்று வரை எனக்கு ஒரு நூலை எழுதுவதாக இருக்கட்டும் அல்லது அயல் நாடுகளுக்கு சென்று சமர்ப்பணங்களை செய்வதாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் அளித்த ஆசிகளும் ஊக்கமும் தான் காரணம். எனவே அனைவருக்கும் எனது நன்றிகளை இந்த தருணத்தில் மட்டுமல்ல, எனது வாழ்நாள் இந்த கலை பயணம், இந்த இலக்கிய பயணம் தொடரும் வரை அனைவருக்கும் நான் என்றென்றும் நன்றியுடையவர்களாக இருப்பேன்.
தேஜஸ்வினி, உங்களுடைய பாடல்களை இசையை நான் பல மேடைகளில் கேட்டிருக்கிறேன். ஆனாலும் எங்களுடைய வாசகர்களுக்காக நீங்கள் ஒரு பாடல் ஒன்றை பாடி காட்டுங்கள்.
நிச்சயமாக அக்கா, ஒரு திருப்புகழ் விண்ணப்பத்தினை செய்கின்றேன். நீலங்கொள் மகத்தின் மயில் மீதே, நீலங்கொள் மகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டு இந்த நாளே. நீலங்கொள் மகத்தின் மயில் மீதே, நீ வந்த வாழ்வை கண்டு அந்த நாளே. மால் கொண்ட பேதைக்கும் மணநாரும், மால் கொண்ட பேதைக்கும் மணநாரும், மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே. மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு அறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் உலகாலா. வேல் கொண்டு வேலை பண்டு அறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் உலகாலா. நாளந்த வேதத்தின் பொருளோனே, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே பெருமாளே அருள்வாயே பெருமாளே.
அருள்வாயே. நாளந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே.
நல்லது, மகிழ்ச்சி. அழகான அமைதியான இனிமையான ஒரு குரல், நல்ல பாடல். நன்றி.
நன்றி.
நல்லது தேஜஸ்வினி, உண்மையில் உங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை, உங்களுடைய மிக காத்திரமான கருத்துக்களை, உங்களுடைய அந்த ஆற்றலை, ஆளுமையை எங்களோடு, எங்களுடைய உறவுகளோடு, ஐவின்ஸ் உறவுகளோடு வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இன்னும் இன்னும் நீங்கள் பல துறைகளை தொட்டு பல சாதனைகளை அடைந்து சிகரம் தொட வேண்டும் என ஐவின் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
நன்றி. இவ்வளவு நேரமும் இணைந்திருக்கக்கூடிய ஐவின்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி கோபி அக்கா.
நன்றி.